அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் சாப்பிடக்கூடாத உணவு, அந்த உணவை நாம் தானம்தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விதி சாஸ்திரத்தில் இருக்கிறது. இது இந்த உணவை வந்து விருப்பப்பட்டு சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலையை இயற்கையை உருவாக்கிறோம். என்ன காரணம்னா, மனிதன் வந்து விதியை அனுபவிக்க பிறந்தவன் தான். அந்த விதியை அனுபவிக்க பிறந்தவன் என்ன சொல்லலான்னா வந்து அதை அவன் வந்து 90% அனுபவிச்சு தான் ஆகணும். அந்த 90% வந்து என்ன சொல்லலான்னா வந்து 10% வந்து தான் கடைசியில் வந்து என்ன சொன்னான்னா எல்லாம் மனிதன் வேதனைப்பட்டு முடிஞ்ச பிறகு தான் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அது வரைக்கும் என்ன சொன்னான்னா இவன் தேடி தேடி நினச்சிக்க இந்த ஜோதிடத்தில் முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினச்சி நிறைய பேர் அலைஞ்சிக்கிட்டே இருக்கீங்க. முற்றுப்புள்ளி எந்த மனிதனாலும் வைக்கவே முடியாது. முற்றுப்புள்ளியை வந்து எந்த மனிதனாலையும் வைக்க முடியாது. என்ன காரணம்னா, ஒரு சில பேர் நினைக்கிறாங்க ஜோதிடத்தில் வந்து இலகுவாக ஷார்ட்டாக போகணும் அப்படிங்க. இலகுவாக ஷார்ட்டாக போகிறதுக்கு வந்து என்ன சொல்லலான்னா வந்து இலகுவாக ஷார்ட்டாக எதுலேயுமே போகவே முடியாது. ஒவ்வொரு காலத்திற்கு தக்கன வந்து சில பரிமாணங்கள் வந்து மாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். அப்போ அந்த பரிமாணங்களில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மாற்றங்களுக்கு தக்கன நம்ம மாறிக்கணும். அந்த காலத்தில் ஒரு சிமினி லைட்டை வச்சு படித்தோம். கரண்ட் வந்தபோது வந்து என்ன சொன்னால் அது ஒரு பெருசாக நம்ம வீட்டில் லைட்டு போட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பெருமையாக இருந்தது. அதற்கு பிறகு என்ன சொன்னால் அதுக்கு பிறகு மாற்றங்கள். இன்றைக்கி பாருங்கள் வந்து என்ன சொன்னால் எங்கேயோ ஒரு ஊரில் வந்து ஒரு ரூமில் உட்காந்து என்ன சொன்னோன்னா அந்த எக்யூப்மெண்ட்ஸை அப்படியே காரில் தூக்கிட்டு கொண்டு வந்தாச்சு. கொண்டு வந்து என்ன சொல்கிறேன்னா நம்ம வீட்டில் உட்காந்துருக்கிற மாதிரி ஆஃபீஸில் உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை இயற்கை நமக்கு உருவாக்கி கொடுத்துருக்குன்னா விஞ்ஞானமும் வளர்ந்துருக்கிறது, அறிவும் வளர்ந்துருக்கிறது, ஆன்மீகமும் வளர்ந்துருக்கு, எல்லாமே வளர்ந்துருக்கிறது. ஆனால் மனிதன் மட்டும் எப்பயுமே ஷார்ட்கட்டாக போகணும், ஷார்ட்கட்டாக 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 ஷார்ட்கட்டில் எதுவுமே கிடையாது. அவன் அந்த ஷார்ட்கட் இல்லாத ஒரு வழி இருக்குதுன்னா அது ஷார்ட்கட்டு வந்து இல்லை. ஷார்ட்கட்டு வந்துன்னா போராடணும். எல்லா மனிதனுமே இந்த உலகத்தில் போராட பிறந்தவன். ஒவ்வொருத்தரும் என்ன சொன்னால் சுகமாக பணம் வரணும், அதுக்கு எப்படி ஈஸியான வழின்னா எப்போ வந்து நீங்கள் ரெண்டாம் பாவத்தை வந்து அதிகமாக இயக்க இயக்க எட்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய கர்மா உங்களை வந்து பிடித்துக்கணும். ஏன்னா ரெண்டாம் பாவத்துடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு யார்? எட்டாம் பாவம். அப்போ ரெண்டாம் பாவத்தை வந்து பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக நம்ம வச்சுக்கிடணும்னு நினைக்கிறோம். அப்போ அந்த ரெண்டாம் பாவத்தை பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக வச்சுக்கிட்டு இருக்கிறவனுக்கு அதோடைய இரட்டை அது கூட பிறந்த ஒன்று இருக்குதுல்ல, அந்த கூட பிறந்த ஒன்று என்ன எட்டாம் இடம். எனக்கு ரெண்டு மட்டும் வேணும், எட்டாம் இடத்தை நான் அனுபவிக்க மாட்டேன்னு சொல்லவே முடியாது.
அந்த 8ஆம் பாவத்தையும் சேர்த்து தான் அனுபவிச்சாங்க. அப்போ அதை எல்லாரும் புரிஞ்சுக்கிடுங்க. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் சாப்பிடக்கூடாத ஒரு உணவு இருக்கிறது. அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சீத்தாப்பழம் சாப்பிடக்கூடாது, கேசரி சாப்பிடக்கூடாது, ரோஜா பாக்கு சாப்பிடக்கூடாது. பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தக்காளி சாதம் சாப்பிடக்கூடாது, தக்காளி பழம் சாப்பிடக்கூடாது. கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கருப்பு திராட்சையாக இருந்தாலும் கொத்தாக இருக்கிற பச்சை திராட்சையாக இருந்தாலும் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் சாப்பிட்டு அதை செக் பண்ணி பாருங்க. இந்த நபர் வந்து சொல்லியிருக்கிறாரே, நம்மளும் அதை சாப்பிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். அன்றைக்கி போட்டு வந்தோம் உங்களை பிரட்டி எடுத்துரும். அப்போ ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே மாம்பழம் சாப்பிடக்கூடாது, மாசாக குடிக்கக்கூடாது, குடித்தா அன்றைக்கி 7.5 தான். அதற்கடுத்து மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அன்னாசி பழம் சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டால் பிரச்சனை வந்துடும். திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் இலந்தை பழமோ அல்லது இலந்தை காயோ கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் முந்திரி பருப்பு சாப்பிடக்கூடாது. அதற்கடுத்து பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நெல்லிக்கனி சாப்பிடக்கூடாது, நெல்லி ஜூஸ் சாப்பிடக்கூடாது. ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பேரிச்சம்பழமும் அதற்கடுத்து அத்திப்பழமும் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பால் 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 பொருட்கள், நாவல் பழம் சாப்பிடக்கூடாது. பால், தனியான பால், பால் பொருட்கள், பால் சாதம், நாவல் பழம் சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா பிரச்சனை தான். பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தேங்காய் பாலும் தேங்காய் சாதம், தேங்காய் சார்ந்த விஷயத்தை தனியாக விரும்பி சாப்பிடக்கூடாது. அதற்கடுத்து என்ன சொன்னால் உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது. அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கரும்பும் கரும்புச்சாறும் சாப்பிடக்கூடாது. சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக ஆப்பிள் சாப்பிடக்கூடாது. சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் முருங்கைக்காயும் முருங்கைக்காய் சாதமும் முருங்கை சார்ந்த விஷயத்தை அதிகமாக இல்லை சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டாச்சுன்னா பிரச்சனை வந்துடும். விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மாங்காயும் மாங்காய் ஊறுகாயும் சாப்பிடக்கூடாது. அதற்கடுத்து அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எலுமிச்சம் சாதம் சாப்பிடக்கூடாது, எலுமிச்சம் ஜூஸ் சாப்பிடக்கூடாது. கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மாதுளம்பழம் சாப்பிடக்கூடாது. மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஆரஞ்சு பழம் சாப்பிடக்கூடாது. பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சாத்துக்குடி ஆரஞ்சுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, சாத்துக்குடி ஆரஞ்சு சாப்பிடக்கூடாது. பப்பாளி பழம் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தேனும் உலர் திராட்சையும் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சப்போட்டா ப்ளஸ் கற்கண்டு கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது, கற்கண்டு சாதம் சாப்பிடக்கூடாது. அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக நொங்கும் பதனியும் சாப்பிடக்கூடாது.
அதற்கடுத்து வந்து சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் செர்ரி பழமும் வல்லாரைக்கீரை, வல்லாரை மிட்டாய் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கொய்யா பழம் சாப்பிடக்கூடாது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வெள்ளரிக்காயும் காளானும் சாப்பிடக்கூடாது. ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பலாப்பழம் பலாப்பழ சாதம் சாப்பிடக்கூடாது. பழம் மட்டும் சாப்பிடக்கூடாது எல்லாம் சொல்லிட்டாங்க. இந்த நண்பர்கள் இந்த இது இந்த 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 நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு இந்த இதுக்கு இந்த இந்த பழத்துக்கு உண்டான நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, இவங்ககிட்ட வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக தூரத்தில் தள்ளி இருந்துடணும். அப்போ அந்த தூரத்தில் தள்ளி இருக்கும்போது தான், ஏன்னா காலச்சக்கரம் என்ன சொல்கிறது என்று சொன்னார். காலச்சக்கரம் என்ன சொல்லுது? 10ஆம் பாவம் என்பது கர்மம். 10ஆம் பாவம் என்பது கர்மம். கர்மா எங்கேருந்து வருகிறது? நீ பார்க்குற தொழிலிருந்து தான் கர்மா வருது. 10ஆம் பாவம் என்பது நீங்கள் பார்க்குற தொழிலிருந்து தான் அந்த கர்மா வரும். ஒரு மனிதன் வந்து இன்றைக்கி நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிற பணம், ஒரு வாங்குகிற பணம் அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களாக இருந்தாலும் சரி தான், சுயமாக தொழில் பார்க்குறவங்களாக இருந்தாலும் சரி தான், வேலைக்கு போய் சம்பாதிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி தான், அந்த பணம் எங்கே இருந்து வருகிறது என்று சொன்னால் அடுத்தவனுடைய வேர்வை தண்ணியிலிருந்து தான் வருது. அடுத்தவனுடைய வேர்வை தண்ணியிலிருந்து தானே வருது. அந்த வேர்வை தண்ணியை நம்மளாக பணத்தை அச்சடிக்க முடியாது. அப்போ இந்த கர்மாக்கள் வந்து என்ன சொல்கிறான்னா, என்னைக்காவது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த நட்சத்திரங்களுக்கு இதுக்குனால இதை கொஞ்சம் விவரமாக தெரிஞ்சவங்க ஈஸியாக எடுத்துருவீங்க. ஜோதிடர்கள் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரத்திற்கு உண்டான பழங்கள் தான். இந்த 22வது நட்சத்திரத்திற்கு உண்டான பழத்திற்கு இந்த நட்சத்திரத்திற்கு உரியவன் ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்மளிடம் வந்து நமக்கு பணம் கொடுத்து விட்டான் என்று சொன்னால், அந்த கர்மா அப்படியே நம்மளை சாடும். எல்லா மனிதனும் சார். அப்போ நீங்கள் என்ன சார் செய்கிறது, என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் மனிதாபிமான ரீதியிலும் நமக்கு வரத்தான் செய்யும். இந்த 22வது நட்சத்திரத்திற்குண்டான பழங்களை தயவு செய்து தானம் பண்ணிக்கிட்டே வாங்க. இதை நீங்கள் தானம் பண்ண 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 என்ன நடக்கும்னா, கண்டிப்பாக வந்து கர்மாவிலிருந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒவ்வொரு நாளும் விலகிடுவீங்க. இதை வந்து ஒரு சிம்பிள் தான். என்ன சிம்பிள் தானே என்ன சொல்கிறேன்னா வந்து மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கர்மா பீடிக்கக்கூடாது என்று நினைக்கிறவர்கள், கர்மா பீடிக்கக்கூடாது என்று சொல்லி நினைக்கிறவங்க கண்டிப்பாக தன்னுடைய 22வது நட்சத்திரத்திற்குண்டான உணவை, அந்த பழத்தை தானம் பண்ணிடணும். 22வது நட்சத்திரத்திற்குண்டான நபருடைய பழக்க வழக்கங்கள் இருந்தது என்று சொன்னால் அப்படியே பூ போல் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தள்ளி வச்சிடணும். தள்ளி வச்சிடணும் அப்படின்னா பழகிட்டீங்கன்னா பட்டும் படாமல் பட்டும் படாமல் போகணும். ஏன்னா அவர்களுடைய கர்மாவை நீங்கள் தூக்கி சுமக்க வேண்டியது வரும். ஏன்னா நான்லாம் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன். ஜோதிடத்துறையிலிருந்து ஜோதிட ரீதியாக 1000 அனுபவங்களை பட்டு இந்த ஒரு ஜோதிடராக இருந்து பிரபலமாகி குடும்பத்தையும் நல்லா கொண்டு வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்குன்னா அப்போ எவ்வளவு வந்து என்ன சொல்கிறேன்னா இரிட்டேஷன் இருக்கும்.
பாப்பா.
அந்த இரிட்டேஷன் தன்மைகளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா அனுபவித்து கொண்டு தான் இருக்கிறோம்.
பாப்பா நான் திறந்து படுத்துருக்குங்க. சரி, ஓகே.
அதை எப்படி வந்து சால்வேஷன் பண்ண வேண்டும், அதை எப்படி சால்வேஷன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முறை தெரிஞ்சிருக்கிறதுனால தான் இன்றைக்கும் தெளிவாக உட்காந்துருக்கோம். இல்லைன்னா என்ன சொன்னான்னா அப்படியே வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த ஈயக்கலாசை சப்பளிச்சது மாதிரி வந்து ஜோதிடர்களெல்லாம் சப்பளிச்சுட்டு போயிருக்கு. நிறையா ஜோதிடர்களை சப்பளிச்சிருக்கு. இறைவனுடைய கடாட்சமும் கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா இந்த ஜோதிடம் பார்க்கின்ற ஒரு காரணத்தினால நம்ம மாமிசம், மது இந்த மாதிரி கெட்ட பழக்கங்கள் நமக்கு இல்லாத ஒரு 50% கர்மா நம்மளை சாடாது. நம்ம 50% கர்மா சாடாது. அதே சமயத்தில் தானம் பண்ணுவது, தர்மம் பண்ணுவது நம்மளுடைய இயற்கையாக கடவுள் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். வசதி வந்த பிறகு தானம் பண்ணுறோம். வசதி வருவதற்கு முன்னாடி வந்து நம்மளால் தானம் பண்ண முடியல. கொஞ்சம் வசதி வந்த பிறகு 100 ரூபாய்க்கு 10 ரூபா நம்ம வந்து நம்ம வெளியே விட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு உண்மை இந்த சொரூபம் வந்த பிறகு 1000 ரூபா வந்தால் 100 ரூபா வெளியே தான், 10,000 ரூபா வந்தால் 1000 ரூபா வெளியே தான் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்குனதுனால யமதர்மராஜன் வந்து என்ன சொல்கிறான்னா நம்மளை பீடிக்காமல் இருக்கார். யமதர்மராஜன் தானே கடைசியில் வந்து கை வைக்கணும், அவர் பீடிக்காமல் இருக்கார். அதனால் எல்லா மனிதனும் ஜோதிடம் பார்க்குற யாராக இருந்தாலும் மாமிசம் சாப்பிடுவதை விட்டு விடுங்கள். என்னுடைய உங்களுக்கு பலம் அதுதான். நான் மாமிசம் சாப்பிடலை, மது சாப்பிடலை அப்படிங்கிற ஒரு வார்த்தை நீங்கள் எந்த அதிதேவதையாக இருந்தாலும் உங்களுடைய அதிதேவதை முன்னாடி சத்தியம் பண்ணிருக்கோம். ஐயா நான் இந்த இதெல்லாம் செய்யலை, இனிமே செய்யலை, இது நாள் வரைக்கும் செஞ்சது வந்து என்னுடைய அறியாமை அப்படின்னு சொல்லி நீங்கள் சத்தியம் பண்ணிவிட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக ஒரு மனிதன் செய்யலை, புலால் உண்பதை நிறுத்தி விடுகிறேன், மது மாமிசங்களை தொடமா மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டானாலே அவனுக்கு 50% கர்மா வந்து கழிஞ்சிடும். இதை எல்லாரும் செய்யணும். கண்டிப்பாக உயிர்களை கொன்று சாப்பிடுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி உயிர்களை கொண்டு சாப்பிடுங்க, பஞ்சாங்கத்தை தொடாதீங்க. பஞ்சாங்கத்தை தயவு செய்து தொடாதீங்க. நீங்கள் தொட்டு விட்டு போய் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து உங்களுடைய சந்ததிகளுக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா கர்மாவை இழுத்து வச்சுட்டு போயிடாதீங்க. ஜோதிடம் படிக்கிறீர்களா, எனக்கு ஜோதிடம் தெரியும், 4 2 தெரியும், 6 2 தெரியும்னு சொல்கிறவங்க போகிறான் மாமிசம் சாப்பிட்றத விட்டுங்க, மது சாப்பிட்றத விட்டுங்க. இது எதுக்கு இதில் ரிலாக்ஸேஷன்லாம் எதுவுமே கிடையாது. அதை செய்யணும். இந்த 22வது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவுகளை தானம் பண்ணணும். 22வது நட்சத்திரத்திற்கு உண்டான நபர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதெல்லாம் நடைமுறைப்படுத்துங்க. நடைமுறைப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். ஏற்கனவே காலையிலே நான் வந்து இதில் போட்டுட்டேன், பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லி போட்டுட்டேன். இருந்தாலும் கன்னியாகுமரி பகவதி தாய் வந்து எல்லாருக்கும் நல்ல அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அடிக்கடி வந்து என்ன சொன்னாங்கன்னா, கடல் ஸ்தானம் பண்ணுங்கள். எந்த ஜோதிடராக இருந்தாலும் மாதம் ஒரு முறை கடல் ஸ்தானம் பண்ணணும். இன்றைக்கு தான் இந்த இறைவன் நமக்கு வந்து ஒரு அனுகிரகத்தை கொடுத்துருக்குறான். இன்னும் ஒவ்வொரு பௌர்ணமியும் கன்னியாகுமரியில் வந்து பகவதி தாயை கடலில் கொடுத்து வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பெர்மிஷன் இன்றைக்கி தான் கிடச்சிருக்கு. அதற்கு அந்த அம்மனுடைய அருள் கடாட்சம் கிடைக்கும். எல்லோரும் கன்னியாகுமரி கடலில் குளிங்க. ஏன்னா முக்கடலும் சங்கமிக்கின்ற இடம் கன்னியாகுமரி. கண்டிப்பாக குளிச்சிங்கன்னா நிறையா பிரச்சனைகள் தீரும். இந்த இருக்கிற இந்த பகவதி அம்மன் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து துர்க்கையுடைய ஆதிபத்தியம் உடையவள். துர்க்கையுடைய ஆதிபத்தியம் உடையவள். இந்த தெய்வத்துக்கு உள்ளே போனீங்கன்னா, நான் வந்து இந்த கோயிலுக்கு வந்து ஒரு பெரிய காரியத்தெல்லாம் நல்லபடியாக நடத்தியிருக்கேன். அது நடத்தி வந்து ஒரு 3-4 வருஷம் ஆச்சு. அதற்கப்புறம் இப்போ தான் வர வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. ஏன் இந்த இடத்துல இருந்து பேசும்போது அந்த அம்மாவுடைய பெருமையை பேசணும். ஏன்னா அந்த அம்மா வந்து என்ன சொல்லலாம்னா ரொம்ப ஜொலிக்கக்கூடிய தன்மையுடையது. அதாவது வந்து கேரளாவில் இருக்கிற சோட்டானிக்கரை பகவதிக்கு ஈக்குவல் இந்த அம்மா தான். நல்லாயிருக்கும். அதனால் எல்லோரும் வழிபாடு பண்ணுங்கள். கடல் ஸ்தானம் பண்ணிவிட்டு அருமையாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த அம்மனை வழிபாடு பண்ணிவிட்டு விவேகானந்தர் ராக்குக்கு கண்டிப்பாக போயிட்டு ஊருக்கு போங்க. ஏன்னா ஒரு மகான், பெரிய கெட்டிக்காரர். ஏன்னா ஒரு கடலுக்கு நடுவில் அவ்வளோ பெரிய ஒரு இதெல்லாம் நம்ம பார்க்கணும்னா கொடுத்து வச்சுருக்கணும். அந்த இடத்துல வந்து என்ன சொன்னால் ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் என்ன சொன்னால் அந்த தியான மண்டபத்தில் தியானம் பண்ணுங்கள். நீங்கள் நினைச்ச கோரிக்கைகள் நடக்கும். இதை ஒரு 3 மாதத்துக்கு ஒரு நாள் வச்சுக்கணும். நாங்கள் பக்கத்தில் இருக்கிறதுனால வந்துடுவோம். 3 மாதத்துக்கு ஒரு நாள் வச்சுக்கிடுங்க. கண்டிப்பாக நான் சொன்ன இந்த உணவுகளை வந்து தயவுசெய்து சாப்பிடாதீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.